பாமக மாவட்ட செயலாளரிடம் வம்பு செய்த விசிகவினர் மீது வழக்கு. நடந்தது என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கிறது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தோப்புகள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் மக்கள் ஒருமித்தமா ஒரே ஒரு கருத்தை தான் முன்வைக்கிறாங்க. விசிகா மட்டும் ஜெயிச்சு வந்துடக்கூடாதுங்க. அப்படி ஒண்ணு நடந்துருச்சுன்னா அவருடைய அட்டுழியமும் அராஜகமும் எல்லாம் மீறி போயிடும். கடந்த 5 வருஷத்துல அவங்க பண்ண அராஜகம் ஒன்னா ரெண்டான வேதனையை பதிவு பண்றாங்க. இந்த பேச்சு என்பது அவருடைய தோல்விக்கான அறிகுறியை முன்னாடியே காமிச்சு. அப்படி இருந்தும் விசிகவினர்கள் சிலர் திருந்தின பாடு கிடையாது. எங்கேயாவது வம்பு இழுக்கிறது, அராஜகம் பண்றது, அட்டுழியம் பண்றதுன்றத தொடர்ந்துகிட்டே இருக்கிறாங்க. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில நடந்த ஒரு சம்பவம் அதை உறுதிப்படுத்துது. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில திமுக கூட்டணியில விசிக வேட்பாளராக துரை ரவிக்குமார் போட்டியிடுறார். போன தடவை உதயசூரியன் சின்னத்துல நின்னாரு, இந்த வாட்டி பானை சின்னத்துல போட்டியிடுறார். அவர் பெரும்பாக்கம் பகுதியில பிரச்சாரத்தை திட்டமிட்டு இருக்கிறாங்க. அவரை ஆதரிச்சு பிரச்சாரம் மேற்கொண்டது யாருன்னா லக்ஷ்மணன், vanniyar சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். முன்னாள் அதிமுக காரர், இன்னைக்கு திமுக காரர், ராஜ்யசபா உறுப்பினர்களா இருந்தாரு. இந்த vanniyar சமுதாயத்தினுடைய தயவோட vanniyar சமுதாயத்தினுடைய முக்கிய புள்ளிகள் எல்லாம் பிடிச்சி ஏதாவது உப்பேத்தி இந்த சாதியெல்லாம் இவங்க தூக்கி பிடிச்சி பேசுவாங்க. மாவீரர் காடைவெட்டியார் பேசுனா சிங்கமா சிறுத்தையான்னு பேசுனா இவங்களுக்கு பிடிக்காது. ஆனா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிதம்பரத்துல வந்துட்டு ஒரு சிறுத்தையை ஜெயிக்க வைக்க 2 சிங்கத்தை இறக்கி இருக்கிறேன்னு ஜாதியை மையப்படுத்தி பேசுனா இவங்க ஏத்துப்பாங்க. அப்படியான நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த பெரும்பாக்கம் பகுதியில லக்ஷ்மண் அவர்கள் துரை ரவிக்குமார் ஆதரிச்சு பிரச்சாரம் மேற்கொள்றாங்க. என்ன பிரச்சாரம் மேற்கொள்ள முடியும்? சாதனையெல்லாம் சொல்லியா பிரச்சாரம் மேற்கொள்ள முடியும்? எப்படியாவது தயவு செஞ்சு ஓட்டு போட்டு விடுங்க, நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்களை ஓசி பஸ்ன்னு சொல்லி விமர்சிச்ச அமைச்சர் சொன்ன மாதிரி உங்களுக்கு இதையெல்லாம் செய்வோம், இந்த 1000 ரூபாயில தானே பவுடர் அடிச்சுக்கிறீங்க, 1000 ரூபாயில தானே ஃபேர் வழி பூசிக்கிறேன்னு அமைச்சர் சொன்ன மாதிரியான திட்டத்தெல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எதையாவது ஓட்டு கேட்பாங்க. வேற எதுவும் சாதனை அவள்கிட்ட இல்லை, சொல்லிக்கிற மாதிரி சாதனை இல்லை. அந்த எம்பிக்கு சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் செய்யலை. இப்படி அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிற போது அந்த பக்கமா பாலசக்தி, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலர் பாலசக்தி அவருடைய வாகனம் போறப்ப காழ்ப்புணர்ச்சியோடு விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர்கள் வெடியை வெடிச்சு தூக்கி கார் மேல போட்டிருக்கிறாங்க. இந்த சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு, பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. சுதாரித்து கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சியினர் எப்படியாவது ஒரு சாதி மோதலை ஏற்படுத்தி சாதிய வெறியாட்டத்தை ஆடி அதன் மூலமாக ஆதாயத்தை தேடி வென்றுடணும்னு அவங்க திட்டம் போடுறாங்க, கணக்கு போடுறாங்க. நம்ம அதுக்கு இரையாகிட வேண்டாம், பொறுமையா போகலான்னு வழக்கு கொடுத்துருந்தாங்க. சரி, ஒரு வழக்கு கொடுத்துருக்குறோம். இதே விசிகவினருக்கு எதிராக பாமகவினர் இப்படிலாம் செஞ்சிருந்தாங்கன்னா செய்ய மாட்டாங்க. அப்படியாக தற்குறியாலாம் பாமக யாரையும் வழி நடத்தல. இப்படியாக ஒரு வேளை நடந்திருந்திருந்தா தையத்தக்கா தையத்தக்கான்னு குதிச்சு இருந்திருப்பாங்க. பிசிஆர் வழக்கு போடணும்னு சொல்லியிருப்பாங்க, எஸ்சி எஸ்டி வழக்கு போடணும்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஆனா இங்க நடந்ததே வேற. 4 நாளா யாரும் கண்டுக்கல ஒரு மாவட்ட செயலருடைய இந்த சூழ்நிலை.
4 நாட்களுக்கு பின்பாக இன்றைக்குத்தான் வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த கார் மீது அனுமதியின்றி வெடிவெடித்ததா, கார் மீது வெடியை தூக்கி போட்டது கூட அவங்களுக்கு ஆத்திரமா இல்லை, அனுமதியின்றி அங்க வெடிவெடித்ததா வழக்கு பதிஞ்சு விசிகாவினர் மேல 3 பேர் மேல வழக்கு போடப்பட்டது. இப்படியாக இவருடைய அராஜகத்திற்கு ஒரு மாவட்ட செயலர் கார் மேலேயே வெடியை தூக்கி போடுறாங்கன்னா சாதாரண மக்களோட நிலைமையை புரிஞ்சுக்கங்க. ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே இப்படியான ஒரு அட்டுழியம்னா ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்றதையும் தெரிஞ்சுக்கங்க. புரிஞ்சு தெரிஞ்சு நம்ம இந்த தேர்தலில் ஓட்டு போடுவோம், ஜனநாயகத்தை மீட்டெடுப்போம். நன்றி.